கணவன் மனைவி மகிழ்ச்சிக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இது கண்டிப்பாக எஃபெக்டிவாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ஃபேமிலி சர்க்கிள்லேயோ நம்ம பார்த்துருப்போம். என்னென்னா, இந்த அம்மா சும்மா இருந்தாலும் அந்த ஐயா சும்மா இருக்க மாட்டார். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை வலிச்சுக்கிட்டே இருக்காங்கங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பெரும்பாலுமான வீட்டில் இதுதான் நடக்கும். ஏன்னா அதனால் படிக்கிற பசங்களோட படிப்பு கெட்டு போகுதுங்க, வீட்டில் நிம்மதியே இல்லைங்க, ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டாலே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிற விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவல் போய் சேரட்டும். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னா, வெத்தலை பாக்கு சாப்பிட்ற வயசானவங்களுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் கையால் யார் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களோ அவங்க ரெண்டு பேர் கையால் உரலும் உலக்கையும் வாங்கி அவங்க வெத்தலை இடிக்கிறதுக்கு வாங்கி கொடுத்துருங்க. அந்த மாதிரி தானமாக வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா அதோட அவங்களோட சண்டை சச்சரவே காணாமல் போயிடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வெத்தலையில் வந்து உரலில் போட்டு இடிக்கும் போது ரெண்டும் ஒன்றா சேர்ற மாதிரி ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் பிரச்சனை இல்லாமல் ஒத்துமையாக இருப்பாங்க. இந்த பரிகாரம் ரொம்ப எளிமையாக தான் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி நிலமையில இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.